வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, புதுசாக கல்யாணம் ஆனவங்க. அந்த புதுசாக கல்யாணம் ஆனவங்க அந்த கணவர் வந்து அந்த பெண்ணை நேரில் பார்க்கல. அப்பா அம்மா சொன்னாங்க. ஃபோட்டோவில் மட்டும் பார்த்து வெளியூரில் வேலை செஞ்சிருந்தார். அதில் ஃபோட்டோவிலே பார்த்து கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு. அப்போ ஃபோட்டோவில் ரொம்ப நல்லா க கலராக இருந்தாங்க, பார்க்கறதுக்கு லட்சணமாக இருந்தாங்க. அது மேக்கப்பில் எடுத்த ஃபோட்டோ அதில் இருந்தாங்க. இவர் கல்யாணம் நாள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் பார்க்குறாரு, க மனைவி வந்து ரொம்ப கருப்பாக இருக்காங்க. கருப்பாக இருந்தாலும் கொஞ்சம் பார்க்கறதுக்கும் அவ்வளோ இதாக இல்லை. அவருக்கு ஒரு வெறுப்பாயிடுது, நீ கருப்பாக இருக்கன்ட்டு த மனைவியை வந்து ஒதுக்கி வச்சிடுறாரு. ஒதுக்கி வச்சுட்டு அப்படியே இருக்கார். அவர் இதெல்லாம் பண்ணிடல, மனைவி தனியாக அவங்க தனியாக இருந்துகிட்ருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து கணவருக்கு வந்து ஜுரம், உடம்பு சரியில்லாமல் போயிடுது. மனைவி ரொம்ப பதபதைச்சு போடுறாங்க. இது பண்ணி டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க நண்பர்களை கூப்பிட்றாங்க, அவருடைய நண்பரை கூ ஃபோனில் இருக்க கான்டாக்டில் இருக்கிற நண்பரை கூப்பிட்றாங்க. அப்படி இப்படின்னு ஒரே பதபதைப்பாக இருக்காங்க. இவருக்கு உடம்பு சரியில்லை, முடியாமல் எழுந்திருக்க முடியாமல் கிடக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்புறம் இது பண்ணி உடனே நண்பருக்கு சொல்லி அவர் ஆம்புலன்ஸ் வர சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூடவே ஓடுறாங்க. அவர் எந்தெந்த டெஸ்ட்லாம் எடுக்க சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் எடுக்கிறாங்க, கூடவே இருந்து எடுக்கிறாங்க. எல்லாம் இது பண்ணி ரொம்ப அவர் வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. அப்போ தான் அந்த கணவர் வந்து யோசிக்கிறார், என்னடா இது இவ்வளோ நம்ம அந்த ம நம்முடைய மனைவியை வந்து கருப்பாக இருக்காங்கன்னு ஒதுக்கி வச்சோம், ஆனால் அவங்க வந்து இவ்வளோ கேரிங்காக இருக்காங்க, நம்ம மேலே இவ்வளோ காதலாக இருக்காங்க, இவ்வளோ அன்பாக இருக்காங்க அப்படின்னு அப்போ தான் யோசித்தார். அப்புறம் இது பண்ணி ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் வந்து அவர் உடல்நிலை சரியாகி வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து கேட்குறாரு மனைவி கிட்டே, என் பேரில் அவ்வளோ அன்பாக இருக்கேன், இல்லை நீங்கள் தான் என்னுடைய கணவர், நான் உங்களோட அன்பு இல்லாமல் வேறு யாருக்கு மேலே அன்பாக இருப்பேன், உங்கள் பேரில் அன்பாக தான் இருப்பேன் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப இதாக சொ பவ்யமாக சொல்லி இது பண்ணுறாங்க. அப்புறம் தான் கணவன் வந்து அவங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு, உன்னை தப்பு பண்ணிட்டேன், உன்னை கலரு இல்லை அது இல்லைன்னு சொல்லி தப்பு பண்ணிட்டேன், இனி இனிமேல் நான் அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், நான் உன்னோட சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்ட்டு ஒரு சந்தோஷமாக வாழ்ந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதனால தான் ஒரு மனிதனுக்கு வந்து அழகு முக்கியமில்லை, அவங்களுடைய குணம்தான். உள்ளம் உள்ளம் தான் அழகாக இருக்கணுமே தவிர உருவம் அழகாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்கள் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.